வணக்கம் நண்பர்களே, Infoston Systems சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். This is David. நம்ம செமிகண்டக்டர் சீரீஸை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். This is the sixth episode. Last 5 எபிசோட்ஸில் நம்ம செமிகண்டக்டர்னா என்ன, செமிகண்டக்டரில் என்ன மாதிரி எலமெண்ட் யூஸ் பண்ணுறோம், எப்படி ஒரு செமிகண்டக்டரை டிரான்சிஸ்டரில் பயன்படுத்துகிறோம், எப்படி transistor ஒர்க் ஆகுது, இது எல்லாமே இந்த லாஸ்ட் 5 எபிசோடில் ரொம்ப எளிமையாக நம்ம பார்த்துருக்குறோம். அதை நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த 5 எபிசோட்ஸையும் பார்த்துட்டு கண்டினியூஸாக அதை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். அந்த 5 எபிசோட்ஸுமே கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுத்துருக்குறோம். ஸோ நீங்கள் அதை போய் பார்க்கலாம். ஸோ இப்போது 6வது எபிசோடில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்படி வந்து ஒரு டிரான்சிஸ்டரை லாஜிக் கேட்ஸாக நம்ம வந்து கம்ப்யூட்டர் ப்ராசஸர்ஸ் இந்த மாதிரி கம்யூனிகேஷன்ஸ் எக்யூப்மெண்ட்டில் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், லாஜிக் கேட்ஸ். லாஜிக் கேட்ஸ் அப்படின்னா என்ன? What is the meaning of logic? Whenever we say logic, logic அப்படின்னு சொல்லும்போது அதில் என்ன நமக்கு தெரியும்னா, ஒரு there is a rule or formula, whatever you think. Okay, so ஒரு விஷயத்தை நீங்கள் செயல்படுத்துகிறீங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு ப்ராப்பராக ரூல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கணும். ஸோ ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, யார் என்ன பண்ணணும், என்ன ரூல் இருக்குது, என்ன ரெகுலேஷன்ஸ் இருக்குது, இது எல்லாமே இருந்தால் தான் ஒரு விஷயத்தை ஹை குட் ஆப்ரேஷன்ஸாக அதை நம்ம என்ன பண்ண முடியும், அதை பண்ண முடியும். ஈவன் நீங்கள் ஒரு ரோட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக டிராஃபிக் ரூல்ஸ் அப்படின்னு இருக்கணும் இல்லையா? இப்போ நீங்கள் ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க, உங்கள் கம்பெனியை மேனேஜ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா you should have proper hierarchies, rules, responsibilities, regulations. இது எல்லாமே ப்ராப்பராக எல்லாரும் அதை செயல்படுத்தினாங்க அப்படின்னா தான் ஒரு குட் ஹெல்த்தியான ஒரு ஆர்கனைசேஷனாக இருக்கும். ஸோ ரூல்ஸே இல்லை அப்படின்னா அது வந்து எதையுமே ஒரு அப்ஜெக்டிவை நம்ம என்ன பண்ண முடியாது, மீட் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் ஒரு கம்ப்யூட்டரில் ஒரு டாஸ்க்கை வந்து ஒரு கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா there should be certain rules. So அது இல்லை அப்படின்னா அந்த டாஸ்க் கம்ப்ளீட் ஆகாது. ஸோ அதுக்கு தான் இங்கே என்ன யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா லாஜிக் கேட்ஸ். இது லாஜிக் கேட்ஸ் ஏன் சொல்கிறேன்னா, செட் ஆஃப் ரூல்ஸை வந்து அந்த டிரான்சிஸ்டரில் வந்து நம்ம ஒரு அரேஞ்ச் பண்ணி அந்த டாஸ்க்கை வந்து என்ன செய்கிறோம், கம்ப்ளீட் பண்ணுறோம். ஸோ லாஜிக் கேட்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, that is gonna be Boolean லாஜிக்னு சொல்லுவாங்க. அண்ட், ஆர், not. So இந்த மூணுமே வந்து பயன்படுத்தி ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறோம். ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம செகண்ட் எபிசோடில் என்ன சொல்லி பேசியிருந்தோம் அப்படின்னா, ஒரு மிஷினுக்கு வந்து ரெண்டே ரெண்டு தான் தெரியும். என்ன தெரியும்னா ஆன் ஆக தெரியும், ஆஃப் ஆக தெரியும். ஸோ transistor வந்து ஆன் ஆகும், ஆஃப் ஆகி ஒரு விஷயத்தை கம்ப்ளீட் பண்ணுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா பைனரி அப்படின்னு பார்த்தோம். 0 அப்படின்னா ஆஃப், 1 அப்படின்னா ஆன். ஸோ இதை பற்றி தெளிவாக நம்ம செகண்ட் எபிசோடில் பார்த்துருக்குறோம். ஸோ அதை நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா போய் செகண்ட் எபிசோட் பாருங்கள். ஸோ 0 அப்படின்னா என்ன ஆகும்? மிஷின் ஆன் ஆகும். 1னா மிஷின் ஆஃப் ஆகும். இந்த 0 அண்ட் 1 வச்சே தான் என்ன பண்ண முடியும், ஒரு மிஷினை வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடிய டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ண வைக்க முடியும். ஸோ அப்போ இந்த 0 அண்ட் 1 வச்சு நம்ம ஒரு டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு தான் இந்த லாஜிக் கேட்ஸ் வந்து நம்மளுக்கு என்ன செய்யுது, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இப்போ இந்த லாஜிக்கில் என்ன சொன்னேன், 3 முக்கியமானது இருக்குது, அண்ட், ஆர், not. So இப்போ வந்து பைனரிஸ் அப்படின்னா என்னது, 0 அண்ட் 1ஸ்ன்னு சொல்லிட்டேன். ஸோ இப்போ 0 அண்ட் அப்படின்னு பார்த்தீங்க, 0 அண்ட் 1ன்னு பார்த்தீங்க அப்படின்னா 0 அப்படிங்கிற ஒரு சிங்கிள் டிஜிட் எடுத்தீங்கன்னா அது பிட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ 8 0 அண்ட் 1s இருந்துச்சு அப்படின்னா அது 8 பிட்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி 8 16 0 அண்ட் 1s இருந்துச்சுன்னா 16 பிட்டுன்னு சொல்லுவாங்க. So 8 bit is equal to 1 byte, சரிங்களா? ஸோ இப்படி தான் நம்ம வந்து ஸ்டோரேஜ் டேட்டா அதெல்லாமே ஒர்க் ஆகுது. ஸோ இப்போது 8 பிட், இப்போ நமக்கு ஆல்ரெடி தெரியும், நம்ம கம்ப்யூட்டர் லேப்டாப் வாங்க போகிறோம் அப்படின்னா நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா ப்ராசஸர் 8 பிட் ப்ராசஸரா இல்லை 16 பிட் ப்ராசஸரா அப்படின்னு சொல்லி வாங்குகிறோம் இல்லையா? அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிறத இந்த எபிசோடில் பாருங்கள். அப்போ உங்களுக்கு கடைசியில் ரொம்ப தெளிவாக புரியும். இதை ரொம்ப மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப முக்கியமான எபிசோடு. இப்போ நம்ம அந்த பூலியன் லாஜிக் பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி சொன்னேன். ஸோ பூலியன் லாஜிக்கில் மேஜராக அந்த 3 மெயினானது இருக்குது, அண்ட், ஆர், not. இதை கம்பைன் பண்ணி இன்னும் சில லாஜிக் கேட்ஸ் இருக்குது, அதையும் நம்ம பார்க்கலாம். அண்ட் கேட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதில் 2 இன்புட் இருக்கும், A, B and 1 output இருக்கும். இப்போது அண்ட் கேட்டில் 2 இன்புட்லையும் ஏ பிலையும் 0 கொடுத்தீங்க அப்படின்னா அவுட்புட் வந்து 0வாக இருக்கும். இப்போது ஏல 0 இன்புட் இருக்குது, பியில் 1 இருக்குது அப்படின்னா அவுட்புட் வந்து 0வாக இருக்கும். இப்போ ஏல 1 இருக்குது பட் பியில் 0 இருக்குது அப்படின்னா அவுட்புட் அப்பயும் என்னவாக இருக்கும், 0வாக இருக்கும். எப்போ 2 இன்புட்டும் 1 வருதோ அப்போ தான் என்ன ஆகுது, அவுட்புட் வந்து 1ங்கிற அவுட்புட் வரும். ஸோ இதுதான் அண்ட் கேட், சரியா? இப்போ நம்ம நாட் கேட்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த not gate பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த காமெடியை பாருங்கள்.
நீங்க ஓகே சொன்னா தான் நான் விடணும், அவ்வளவுதானே?
ஆமா.
கவலையப்படாதீங்க பாஸ், நீங்க ஓகே சொன்னா தான் நான் விடுவேன். ஓகே?
ஓகே.
இந்த காமெடியில் இருக்கிற கோபால் என்ன பண்ணுறாரு, என்ன செய்ய சொல்கிறோமோ அதை செய்ய மாட்டார், அதுக்கு ஆப்போசிட்டாக தான் செய்வார் இல்லையா? இதுதான் இந்த not gate. Not கேட்டை கோபால் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த மூவியில் வர மாதிரி. ஸோ இப்போ இந்த கோபால் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த not gate, so 1ங்கிற இன்புட் கொடுத்தீங்கன்னா அவர் 0வாக அவுட்புட் வரும். 0ங்கிற இன்புட் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகிடும், 1ங்கிற அவுட்புட் வரும். ஸோ நீங்கள் என்ன இன்புட் கொடுக்குறீங்களோ அதுக்கு அது வந்து இன்வர்ஷனலாக, அதாவது ஆப்போசிட்டான அவுட்புட் வரும். ஸோ இதுதான் not gate. நம்ம இப்போ ஆர் கேட்னா என்னன்னு பார்க்கலாம். ஆர் கேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு இன்புட்டில் எய்தர் ஒன்று ஒன்றா இருந்து இல்லை ரெண்டுமே ஒன்றா இருந்துச்சுன்னா மட்டும்தான் அவுட்புட் வந்து ஒன்றா வரும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரெண்டு இன்புட்லையும் ஏ அண்ட் பியில் ஜீரோவாக இருந்துச்சுன்னா அவுட்புட் வந்து ஜீரோவாக இருக்கும். இப்போ ஏல 0 இன்புட் கொடுத்து பியில் 1 கொடுத்தீங்கன்னா அவுட்புட் வந்து ஒன்றா இருக்கும். இப்போ ஏல 1 கொடுத்து பியில் 0 இன்புட் கொடுத்தீங்க அப்படின்னா அவுட்புட் வந்து அப்பையும் ஒன்றா இருக்கும். ரெண்டு இன்புட்லேயும் ஏலையும் பிலையும் 1 கொடுத்தீங்க அப்படின்னாலும் அவுட்புட் வந்து ஒன்றா இருக்கும். ஸோ இப்போ என்ன அர்த்தம், எய்தர் ஒன்று ஏலையும் பிலையும் என்ன ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா அவுட்புட் ஒன்றா இருக்கும், ரெண்டுமே ஒன்றா இன்புட் இருந்துச்சுன்னா அவுட்புட் ஒன்றா இருக்கும். இதுதான் வந்து ஆர் கேட். ஓகேவா? இப்போது இந்த not gate இருக்குல்ல, இந்த கோபால் இருக்கார்ல, இவரை வந்து நம்ம அண்டு கேட்டோடையும் ஆர் கேட்டோடையும் கம்பைன் பண்ணி ஒரு இன்னொரு கேட்டாக மாற்றலாம். ஸோ உதாரணத்துக்கு இந்த அண்ட் கேட்டோட இந்த not gate அப்படிங்கிற கோபால் அப்படிங்கிறவரை சேர்த்திங்க அப்படின்னா இந்த அண்ட் கேட்டில் என்னென்னலாம் அவுட்புட் வந்துச்சோ அப்படியே என்ன ஆகிடும்னா ரிவர்ஸில் மாறி அப்படி அவுட்புட் மாறிடும். இப்போ 0 அப்படிங்கிறது அண்ட் கேட்டில் நம்ம என்ன பார்த்தோம், ரெண்டு எப்போ ஒன்றா இருக்கோ அப்போ தான் அது வந்து என்ன இருக்கும், ஒன்றா இருக்கும். ஏயும் பியும் எப்போ வந்து ஒன்றாகுதோ அப்போ தான் ஒன்றாகும். இப்போது ஏயும் பிலையும் 1 கொடுத்துட்டு அதோடு சேர்த்து கோபாலையும் சேர்த்துட்டீங்க அப்படின்னா நாட் கேட்டையும் சேர்த்துட்டீங்கன்னா அவுட்புட் வந்து 0வாக மாறிடும். ஸோ இப்போ அண்ட்கேட்டில் 0வாக இருக்கிறது எல்லாமே என்ன ஆகிடும்னா இன்வர்ஷனலாக மாறிடும். ஸோ இந்த ரெண்டு, அதாவது அண்ட் கேட்டையும் இந்த நாட் கேட்டையும் கம்பைன் பண்ணி ஒரு டாஸ்க் முடியுது இல்லையா, இந்த ரெண்டையும் கம்பைன் பண்ணுறதுக்கு இன்னொரு கேட் சொல்கிறாங்க.
அது பேர் தான் NAND gate.
So அண்டையும் நாட்டையும் சேர்த்து அதை ஃபாலோ பண்ணி வச்சிங்க அப்படின்னா
அது பேர் தான் NAND gate.
சரிங்களா, அதே மாதிரி தான். ஸோ இங்கே ஆர் கேட் இருக்குது, இந்த ஆர் கேட்டோட இந்த நாட் கேட்டை சேர்த்து வச்சிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து நார் கேட்டாக மாறிடும். So OR followed by not, அதாவது ஆருக்கு அப்புறம் not gate வந்து ஒரு சேர்ந்து கம்பைன் பண்ண கேட் என்ன சொல்கிறோம் அப்படின்னா நார் கேட். அப்போ என்ன அர்த்தம், ஆர் கேட்டில் என்னென்னலாம் அவுட்புட் வருதோ அது அவுட்புட் எல்லாமே என்ன ஆகிடும், ஆப்போசிட்டாக மாறிடும். சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு என்ன கேட் தெரிஞ்சிருச்சு, அண்ட்னா என்ன, ஆர்னா என்ன, நாட்னா என்ன, நார்னா என்ன, இதெல்லாம் நேண்டுனா என்ன, இதெல்லாமே தெரிஞ்சிருச்சு இல்லையா? இதுக்கு தாண்டியும் இன்னொரு சில கேட்ஸ் இருக்குது. ஸோ இப்போது உங்களுக்கு ஒரு இது சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி கண்டிஷன் எல்லாமே புரிஞ்சிருச்சு. இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா ஏ பி இது ரெண்டு இருக்குது. சரியா? இப்போது எய்தர் ரெண்டில் எனக்கு எது ஒன்றா இருந்தாலும் அவுட்புட் 1 வரணும், ஆனால் ரெண்டு ஒன்றா இருந்துச்சுன்னா அவுட்புட் வந்து 0 வரணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஓகே, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏபி அப்படிங்கிற இன்புட்டில் எது ஒன்றா இருந்தாலும் அவுட்புட் 1 வரணும், ஆனால் ரெண்டுமே ஒன்றாயிடுச்சுன்னா 0 ஆகிடணும். இதில் என்ன கேட் யூஸ் பண்ணுவீங்க?
ஸோ இப்போ ஆல்ரெடி நம்ம என்ன பார்த்தோம், அண்ட் கேட்டில் ரெண்டு ஒன்றா இருந்துச்சுன்னா அவுட்புட் வந்து ஒன்றா வருது. ஸோ ஆனால் நம்மளுக்கு என்ன வரணும்? 0 வரணும். அப்போ இங்கே என்ன யூஸ் பண்ண முடியாது? அண்ட் கேட் யூஸ் பண்ண முடியாது. கரெக்டாக? இப்போ ஆர் கேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 0 ஆர் 1 இருந்துச்சுனாலும் 1 வரும். 1 0, அதாவது ஏபியில் எது ஒன்றா இருந்தாலும் என்ன வந்துடும்? அங்கே 1 வந்துடும். ஆனால் ரெண்டு ஒன்றா இருந்தாலும் அங்கே என்ன வரும்? 1 வரும். ஸோ அப்போ ஆர் கேட்டும் யூஸ் பண்ண முடியாது. ஆனால் நம்மளுக்கு என்ன வரணும்? 0 ஏ பியில் எதுனாலும் ஒன்றா இருக்கலாம். ஆனால் ரெண்டு இன்புட் ஒன்றானா 0வாக மாறிடும். அப்படின்னா இந்த எப்படி யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போது இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள், இந்த நம்மளோட அப்ஜெக்டிவ், அதாவது நம்மளுக்கு வந்து தேவைப்படக்கூடிய அவுட்புட்டை கொண்டு வரதுக்கு நம்ம எப்படி இந்த கேட்ஸை வந்து ஒரு அரேஞ்ச் பண்ணி நம்ம வைண்டிங் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள். சரியா? இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு andgate இருக்குது, ஒரு orgate இருக்குது, ஒரு notgate இருக்குது. இப்போது இந்த ரெண்டு அண்ட் கேட்டையும் நம்ம என்ன பண்ணுறோன்னா X1ன்னு சொல்கிறோம், இன்னொன்று வந்து X2ன்னு சொல்கிறோம். இந்த ஆர் கேட்டை ஒய் அப்படின்னு சொல்கிறோம், இந்த நாட் கேட்டை ஜின்னு சொல்கிறோம். சரிங்களா? இப்போது இதை அப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய X1க்கும் ஒய்க்கும் ஒரே இன்புட் தான் கொடுக்க போகிறோம். ஸோ ஏ அண்ட் பி அப்படிங்கிறது, ஸோ ரெண்டுக்கும் தனித்தனி இல்லை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரே இன்புட் கொடுக்குறோம். இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க அது மாதிரி. இப்படி கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய X1ல இருக்கக்கூடிய இந்த அண்ட் கேட்டில் நமக்கு ஆல்ரெடி தெரியும், andgate வந்து எப்பயுமே எப்போ அது ரெண்டு இன்புட் ஒன்றாகுதோ அப்போ தான் என்ன ஆகும், அது 0 ஆகணும். இப்போ நம்ம கொடுக்கக்கூடியது இன்புட்டில் ஏ அப்படிங்கிறதுல நம்ம 1 கொடுக்குறோம், 0வில் பியில் வந்து 0 கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ அண்கேட்டோட அவுட்புட் என்னவாக இருக்கும்? 0வாக இருக்கும். ஸோ அப்போ அதே 0வை இந்த notgate, இந்த கோபால் இருக்கார்ல, இந்த ஜி, ஸோ இவர் என்ன ஆகிடும்னா அந்த notgate வந்து அதை 1ஆக மாற்றிடும். சரியா? ஸோ இப்போ நாட் கேட்டோட அவுட்புட் வந்து 1. இப்போது அதே இன்புட்டை தான் நம்ம என்ன எது கொடுக்குறோம், ஒய் அப்படிங்கிற orgate கொடுக்குறோம். ஸோ அந்த ஒய்யில் ஆர் கேட்டை பொறுத்த வரைக்கும் எய்தர் ஒரு இன்புட் வந்து 1ஆக இருந்தாலும் அவுட்புட் வந்து 1ஆக இருக்கும் இல்லையா? ஸோ இப்போ இங்கே ஏல 1 இருக்கிறதுனால அதோட அவுட்புட் என்னவா மாறிடுது, 1ஆக மாறிடுது. இந்த ஆரில், அதாவது இந்த ஒய்யில் வரக்கூடிய அவுட்புட்டும் இந்த நாட்டில் வரக்கூடிய அவுட்புட்டையும் சேர்த்து நம்ம என்ன கொடுக்க போகிறோம்னா இப்போ அண்ட் கேட்டில் கொடுக்க போகிறோம். இப்போ அந்த அண்ட் கேட்டில் என்ன நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும், ரெண்டு இன்புட்டும் ஒன்றா மாறிடுச்சுன்னா அது அவுட்புட்டும் என்னவா மாறிடுது, ஒன்றா மாறிடுது. இந்த வைண்டிங் வச்சிட்டிங்க அப்படின்னா, இதை ரீஅரேஞ்ச் பண்ணிட்டு அழகாக வச்சிட்டிங்கன்னா, இதில் இப்போது நீங்கள் ஏக்கு 1 கொடுத்து மாதிரி பிக்கு 1 கொடுத்துட்டு ஏக்கு 0 கொடுத்தீங்கனாலும் அவுட்புட் என்னவாக இருக்கும், 1ஆக இருக்கும். இப்போ ரெண்டுக்கும் நீங்கள் 1 கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவுட்புட் வந்து ஜீரோவாக மாறிடும். ஸோ இப்போ நம்ம எதிர்பார்த்தக்கூடிய கண்டிஷன் வந்து இங்கே மீட் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ரீஅரேஞ்ச் பண்ணி வைண்ட் பண்ணுறோம் இல்லையா, இந்த வைண்டிங் எல்லாம் சேர்த்து ஒரே இதாக சேர்த்து ஒரு இடத்துல வச்சு அதுக்கு ஒரு கேட் அப்படி வச்சோம் அப்படின்னா அந்த கேட் பேர் தான் XOR அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது பேர் தான் XOR gate. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் XOR gate. இந்த XOR கேட்டில் என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டு இன்புட்டும் ஜீரோவாக இருக்கும்போது அவுட்புட் வந்து ஜீரோவாக மாறிடுது. ஸோ இங்கே ரெண்டு இன்புட்டில் எய்தர் ஒன்று ஒன்றா இருந்தாலும் அவுட்புட் வந்து என்னவாக இருக்குது அப்படின்னா ஒன்றா இருக்குது. எப்போ அந்த ரெண்டு இன்புட்டும் ஒன்றா மாறிடுச்சோ அவுட்புட்டு ஜீரோவாக மாறிடும். ஸோ இந்த அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, இது எல்லாத்தையும் சேர்த்து அரேஞ்ச் பண்ணி வச்சு ஒரு கேட்டாக கன்வெர்ட் பண்ணுறது தான் இங்கே XOR கேட்டுன்னு சொல்கிறோம். இப்போ இந்த XOR கேட்டோட நம்ம கோபாலை சேர்த்தோன்னா, நாட் கேட்டை சேர்த்தோன்னா, ஸோ அது என்னவாயிடும் அப்படின்னா எக்ஸ் நாராக மாறிடும். சரிங்களா? ஸோ அதாவது என்ன ஆகும் அப்படின்னா இதோட அவுட்புட் எல்லாமே அப்படியே இன்வர்ஷனலாக ஆப்போசிட்டான ஒரு அவுட்புட் வந்து மாறிடும். ஸோ இப்போ உங்களுக்கு இந்த கேட் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது தெரிஞ்சிடுச்சு. ஸோ இந்த மாதிரி and, R, not, அப்புறம் NAND, NOR, XOR, XNOR, இந்த கேட்ஸ் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு வச்சது தான் நம்ம பார்க்கக்கூடிய இந்த கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய ப்ராசஸஸ். இப்போ நம்ம மேட்டருக்கு வரலாம். சரிங்களா? இப்போது நான் என்ன சொன்னேன் அப்படின்னா ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸ் is a பைனரின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இந்த மாதிரி இப்போது இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே ரொம்ப சிம்பிளிஃபைடாக உங்களுக்கு நான் வந்து சொன்னேன் இந்த ரெண்டு இன்புட்டை வச்சு. ஸோ ஆனால் நம்மளோட கம்ப்யூட்டர் ப்ராசஸர் இதில் இருக்கக்கூடியது எல்லாமே காம்ப்ளெக்ஸ் இன்புட்ஸாக இருக்கும். ஸோ இப்போ இதுதான் 8 பிட் அண்ட் 16 பிட்னு சொல்கிறோம். இப்போ 8 பிட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா 8 ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸை இன்புட்டாக வச்சு நம்ம எல்லா ப்ராசஸும் பண்ணுச்சு அப்படின்னா அது 8 பிட்னு சொல்கிறோம். அதே இது 16 பிட் அப்படின்னா 16 இன்புட்ஸ் இருக்கலாம். ஸோ 16 zeros and ones அதை வச்சு ஒரு கம்ப்யூட் பண்ணி ஒரு ப்ராசஸ் பண்ணுதுன்னா அது 16 பிட்னு சொல்கிறோம். இப்போ உங்களுக்கு ரெண்டுக்கும் வேரியேஷன் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. 16 பிட்னா it can do the highest performance actions like the gaming computer. இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் கம்ப்யூட்டர்ஸ் எல்லாமே 16 பிட்டில் தான் வருது. சரிங்களா? இப்போது நம்ம யூஸ் பண்ணுற ஸ்மார்ட் ஃபோன்லேயும் இதே கான்செப்ட் தான் ஒர்க் ஆகுது. நம்ம என்ன பண்ணோம்னா ரியல் டைமாக இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும் இல்லையா, நீ இது வரைக்கும் டிரான்சிஸ்டர்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அப்போ ஏன் இங்கே கேட்டுன்னு சொல்கிறீங்க, கேட்டா டிரான்சிஸ்டரா? இது வந்து கேட் அப்படிங்கிறது வந்து it's a logic, it's a rule. ஆனால் இப்படி தான் என்ன பண்ணுவாங்கன்னா டிரான்சிஸ்டரை அரேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அந்த எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு, இது மாதிரி தான் transistor அரேஞ்ச் பண்ணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ண வைப்பாங்க. நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் ஒரு ஸ்மார்ட் ஃபோனை வச்சு எப்படி இந்த அண்ட் ஆர் not இதெல்லாமே ஒரு ரியல் டைமாக ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் வச்சு இதை பார்க்கலாம். அது தொடர்ந்து நம்ம இந்த ப்ரோக்ராமேட்டிக்காக எப்படி இந்த ப்ராசஸரில் இந்த டிரான்சிஸ்டரை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் பார்ப்போம். அது வரைக்கும் ஸ்டே டியூன்ட். Thank you.